வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and SEBI registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது twenty fifth June post market report. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி Nifty twenty five thousand two ஹண்ட்ரடுக்கு மேலே ஹையஸ்ட் லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஹையஸ்ட் க்ளோஸ் இன்றைக்கி தான் வந்து ஹையஸ்ட் மார்க் பண்ணிக்குது இந்த வருஷத்தில். ஸோ இப்போ ஃபர்தராக Market எப்படி இருக்கும், நாளைக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி. இதுக்கு முன்னாடி அஞ்சு மாதம் மந்த்லி எக்ஸ்பிரி எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு ஸ்டாக் சொல்கிறேன். இந்த மூணு ஸ்டாக்லையுமே வந்து FIIs வந்து அவங்களுடைய ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மூணுமே வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. இந்த மூணுலேருந்து ஒரு ஸ்டாக் பை பண்ணலான்னா எந்த ஸ்டாக் பை பண்ணலாம்? ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட். ரைட், இப்போ இந்த இஸ்ரேல் ஈரான் வாரை பற்றி இப்போ எதுவும் பேச தேவையில்லை, ஏன்னா அது வந்து முடிஞ்சிச்சு. டேரிஃப் ட்ரம்ப்பும் வந்து எந்த ஒரு ட்வீட்டும் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான ட்வீட் பண்ணலை. மோஸ்ட்லி அவருக்கு தான் வந்து நோபல் ப்ரைஸ் போகிற மாதிரி எல்லாம் நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்காங்களே. அமைதிக்கான நோபல் ப்ரைஸ் திருவாளர் சின்ராஸ் என்கிற டேரிஃப் ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்படுகிறதுன்னு இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இல்லை அப்படின்னா உறுப்பு வாங்கிட்டு வந்துடுவார். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. யூஎஸ் Market வந்து எஸ்டர்டே வந்து ஹையஸ்ட் க்ளோஸ், அதாவது டவ் வந்து one point two percent, S and P five hundred one point one percent, Nasdaq one point four three percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ட்ரெஸரி ஈல்டும் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ நைனுக்கு வந்துருக்குது. Dollar index ninety seven point five வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸு. க்ரூடு வந்து சிக்ஸ்டி எயிட் டாலர் பர் பேரலுக்கு வந்துருச்சு. கோல்டு வந்து three thousand three hundred dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. Bitcoin one lakh six thousand dollar வந்துருக்குது. ஸோ இப்போ ஆஸ் ஆஃப் now இந்த ஈரான் இஸ்ரேல் வார் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் அந்த பழைய பாசிட்டிவ் நியூஸ் எல்லாமே மறுபடியும் வந்து அப்படி மேலே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏசியன் Market நீங்கள் வந்து பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. ஜாப்பனீஸோடைய நிக்கி ஆஃப் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. சைனாவுடைய Hang Seng and Shanghai index each one point two percent nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty five thousand one hundred seventy அரௌண்டில் open ஆகிட்டு twenty five thousand two hundred fifty eighty வரைக்கும் போச்சு. ஸோ Nifty வந்து Twenty five thousand two ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்குது. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்ட்டு Nifty நம்மளை பார்த்து கேட்குற மாதிரியான ஒரு கொஷின் மார்க்கில் முடிஞ்சிருக்குது. இங்கேருந்து கண்டினியூவாக ரேலி போச்சுன்னா சூப்பராக தான் இருக்கும். பட் என்னோட expectation twenty five thousand six hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஜூன் லோ ஜூலை ஹை நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, பேங்க் Nifty இன்றைக்கி ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. ஆக்சுவலாக வந்து நாளைக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்குள்ளே தான் வந்து பேங்க் Nifty ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. Sensex செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது, point eight five percent eighty two thousand seven hundred fifty ஃபைவ்ல செட்டில் ஆகுது. Nifty two hundred points double century போட்டிருக்குது, point eight percent twenty four twenty five thousand two hundred forty ஃபோரில் செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் கண்டினியூவாக வந்து ஃபோர்த் செஷனாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஈச் ஒன் பர்சன்ட் நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து பதிமூணு செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Rupee வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ எயிட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் நைன் எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருந்துச்சு. ரைட், இதுதான் இப்போ Post Market ரிப்போர்ட்டு. ஓவராலான Market எப்படி இருக்குது, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற ஈவெண்ட்டு இன்னைக்கு, அதாவது எஸ்டர்டே வந்து ஜெரோம் பவுலுடைய டெஸ்டிமனி முடிஞ்சு இன்னைக்கு வந்து ஃபைனல் டெஸ்டிமனி கொடுக்குறாரு செவன் தேர்ட்டி பிஎம்க்கு நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு நாளாக டெஸ்டிமனியில் நீங்கள் வந்து ஃபைனல் டெஸ்டிமனி எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிறத வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணணும். லைக் அவர் வந்து இல்லை நாங்கள் வந்து இந்த வருஷத்துல வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதா ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க லாஸ்ட் ஃபெட் ஈவெண்ட்டில். இப்போ வந்து இன்னமும் வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக கட் பண்ணலான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் சொன்னார்னா ஒரு Market இன்னமும் வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி நல்லா ஏறுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் அவர் என்ன டெஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு. ஆனால் டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஜெரோம் பவுல் மேலே வந்து செம காண்டில் இருக்கிறாரு. அவர் மட்டும் கையில் கிடைச்சாருன்னா இஷ்டத்துக்கு செஞ்சு செஞ்சுடுவாருன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு காண்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா யூரோப் ரேட் கட் பண்ணுறாங்க, இந்தியா ரேட் கட் பண்ணுறாங்க, எல்லாமே வந்து ரேட் கட் பண்ணுறாங்க. ஆனால் யூஎஸ் மட்டும் ரேட் கட் பண்ணாமல் அதையே வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இவரும் வந்து சொல்லி சொல்லி பார்த்துட்டாரு. பேசாமல் இவர் சொல்லாமல் இருந்தாருன்னா இவர் கட் பண்ணுவாராட்டு இருக்குது. இவரும் சொல்லி சொல்லி பார்த்தாரு. ஒவ்வொரு ஃபெட் ஈவெண்ட் வரும்போது இவர் வந்து கொஞ்சம் கூட அசர்ற மாதிரி தெரியல. ஓகேங்களா? ஓகே, எனிவே வர்றது எல்லாமே வந்து நல்லதுக்கே நினச்சிக்கலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, வித் நெகட்டிவ் பயாஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து ஸ்லைட்லி டவுனில் தான் இருக்குது, பட் not significant. ஓகேங்களா? FIIs டேட்டா அப்டேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வந்து FIIs டேட்டா வந்து NSE வெப்சைட்டில் இப்போ ரெண்டு இதாக போட்டிருக்கிறாங்க. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் FIIs என்ன பண்ணிக்கிறாங்க, அது அதுக்கப்புறமா வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இது ரெண்டுலையும் சேர்ந்து FIIs வந்து என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு அப்படின்னு ரெண்டு ரோலை போட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஃபைனல் ஃபிகர் பார்க்கும்போது F I Is two thousand four hundred and twenty seven க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic two thousand three hundred seventy two க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட்.
இம்பார்ட்டன்ட் நியூஸ் எதுவும் இல்லை. நான் ஒரு மூணு ஸ்டாக் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது என்ன ஸ்டாக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாக் நாராயணா ஹிருதாலயா. நாராயணா ஹிருதாலயா ஏன் இவர் வந்து இவ்வளோ ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு லைக் ஒரு மைண்ட் வைஸ் கேட்கலாம். அதாவது நாராயணா ஹிருதாலயா நான் வந்து ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்டேஷன் இப்போ ரீசெண்டாக தான் கொடுத்தேன். ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அரௌண்டில் கொடுத்தேன் ஒரு one and half month or two month முன்னாடி. அங்கேருந்து one thousand eight hundred eight hundred eight hundred fifty வந்துச்சு. ஸோ மறுபடியும் வந்து இப்போ last week one thousand eight hundred and seventy around வந்து அகைன் வந்து பை கால் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த நாராயணா ஹிருதாலயா பொறுத்தவரையும் ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்கில் இப்போ ரீசெண்டாக ஒரு அண்டர் பர்ஃபார்ம்ல அண்டர் பர்ஃபார்மில் இருக்கிற ஸ்டாக் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாராயணா ஹிருதாலயா தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் லைக் சார்ட் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரையுமே, அதாவது பிப்ரவரி மந்த் வரையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன் தான். இந்த ஸ்ட்ராங் கன்சாலிடேஷனில் இருந்த ஸ்டாக்கு தான் இப்போ வந்து ஒரு பவுன்ஸ் ஆகிருக்குது. இது வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து ten rupees stock, market capitalisation நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அரௌண்ட் இருக்குது. இவங்களுடைய இந்த ஸ்டாக்குடைய பிஇ வந்து ஃபிஃப்டி த்ரீ இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி தான் வந்து ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிக்குது two thousand ninety nine. So இந்த நாராயணா ஹிருதாலயா இதுவும் வந்து அட்ராக்டிவான ப்ரைஸ் தான், இது வந்து ஹோல்டு பண்ணலாம். அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் balance sheet and profit and loss பார்க்கும்போது கிராஜுவலாக ப்ராஃபிட் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் முந்நூற்றி நாற்பது கோடி ப்ராஃபிட் கொடுத்தவங்க இந்த மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல seven hundred ninety one crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் FIIs வந்து இதனுடைய ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ரீவியஸாக இருந்தது டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் nine point four five percent இருந்தாங்க, இப்போ வந்து nine point six six percent வந்து ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ FIIs வாங்குறாங்க அப்படின்னாவே அந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கடுத்து வந்து இவங்க ப்ரொமோட்டர்ஸுக்கிட்டையும் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பப்ளிக் கிட்ட வந்து செவன்டீன் பர்சன்ட் நியர்லி இருக்குது. ஓகே, ரெண்டாவது ஸ்டாக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ரெக்கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத விட இதையும் வந்து வாங்கி போடலாம். பட் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தானே Share, அதாவது கோவை மெடிக்கல் கேஎம்சிஹெச்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் face value ten rupees stock தான். பிஇ வந்து முப்பதில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா five thousand two hundred and three hundred வந்துச்சு. இப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் FIIஸும் வந்து எவ்வளோ ஸ்டேக் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. Fifty percent means last quarter வந்து point five five percent stake வச்சுருந்தவங்க இப்போ வந்து one point one percent stake கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டாக் வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கிடையாது, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் ட்ரேட் ஆகுது. கோவை மெடிக்கல் இவங்களுடைய ப்ராஃபிட் பார்க்கும்போதும் லைக் இப்போ வந்து two hundred and nine crore கொடுத்துருக்குறாங்க. இதே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஹண்ட்ரட் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டபுள் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க இந்த த்ரீ இயர்ஸில். அதனால தான் ஷேரோடைய ப்ரைஸும் வந்து ரொம்ப நான் ஸ்டாப்பாக ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி இருந்த ஷேரோட ரேட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா, இன்றைக்கி வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இருந்த ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது நாராயணா ஹிருதாலயா இது வந்து இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஆறாயிரம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக தேர்ட் ஸ்டாக்காக நம்ம பார்க்குறது Aster D M health care limited. இந்த மூணுமே வந்து ஹெல்த் கேர் ஸ்டாக்கு தான். ஓகேங்களா? இதுவும் வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து டென் ருபீஸ் ஸ்டாக்கு தான். பிஇ வந்து செவன்ட்டி செவனில் இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பார்க்கும்போது கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. பட் லாஸ்ட் குவார்ட்டர் வந்து five thousand four hundred crore கொடுத்துருக்காங்க. பட் அசட் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ண தேவையில்லை. பட் இந்த ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ்கிட்ட வந்து ஹோல்டிங்ஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது. பட் FIIs வந்து லாஸ்ட்டு இதோட குவார்ட்டரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. Twenty one percent twenty three percent point six டூக்கு வந்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஸ்டாக் தான். ஓகே, அதாவது FIIs இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க ஸ்டேக் அப்படிங்கிறதுக்காக கோவை மெடிக்கல் அண்டு ஆஸ்டர் டிஎம் சொல்லியிருக்கிறேன். இந்த மூணு ஸ்டாக்கில் பர்டிகுலராக எந்த ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாராயணா ஹிருதாலயா தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கரண்ட் ரேட்லேயும் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஒரு வேளை நீங்கள் வாங்குற ரேட்லேருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் நியர்லி டவுன் ஆச்சு அப்படின்னா அகைன் அங்கேயும் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். என்னுடைய கிளைண்ட்ஸு மினி கிளைண்ட்ஸ் எல்லாமே வந்து நாராயணா ஹிருதாலயா வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு போனோடனே சார் எல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணட்டுமா ப்ராஃபிட் புக் பண்ணட்டுமா முந்நூறுரூவா ஏறிடுச்சு நானூறுரூவா ஏறிடுச்சு நான் வாங்குற ரேட்லேருந்து அப்படின்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட நான் கேட்குற ஒரே கொஷின், எவ்வளோ நாளைக்கு நீங்கள் வந்து Share வாங்கியிருக்கிறீங்க? லாங் டேர்மா ஷார்ட் டேர்மா? ஷார்ட் டேர்ம்னா ஒரு வருஷத்துக்காக நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்கள். லாங் டேர்ம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா அஞ்சு வருஷ டார்கெட்டை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வாங்கினது இன்றைக்கி ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துருச்சுங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ஸ்டாக் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கலாம். அதாவது நாராயண ஹிருதாலயாங்கிறது பெங்களூர் பேஸ்டு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் போனவங்களுக்கு தெரியும், ஏன்னா நிறைய பேர் போயிட்டு வந்தவங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஹாஸ்பிட்டல், நல்ல அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட், நமக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது செகண்ட் பார்ட்டு. பட் அவங்க பேலன்ஸ் ஷீட் வந்து நல்லா இருக்குது. பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறையா வராங்கன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கோவை மெடிக்கல் வந்து எவ்ரி குவார்ட்டர் வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அங்கே பேஷண்ட்டுக்கு நிறையா வராங்கன்னு அர்த்தம். பேஷண்ட்டுக்கு எதனால் அதிகமாக வராங்க? அங்கே நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வேல்யூவான ஸ்டாக்கு எப்போவுமே வந்து மதிப்பு இருக்குது. ஓகேங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. வேல்யூவான ஸ்டாக்கு எப்போவுமே வந்து மதிப்பு இருக்கும். அது எப்பப்பெல்லாம் இறங்குதோ அப்போ எல்லாமே வந்து நாம் வந்து அக்யூமுலேட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. எங்கே இறங்கினாலும் வாங்கலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருக்குது Market. ஓகேங்களா? ஸோ இப்போ Market நம்ம எதிர்பார்த்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்குது. என்னுடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ twenty five thousand six hundred to twenty five thousand eight hundred இந்த ரேஞ்ச் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா all time high twenty six thousand two hundred seventy ஃபைவ்னு நினைக்கிறேன். அது வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாருக்கு தெரியும், ஜூலையில் கூட போனாலும் போகலாம். ஓகேங்களா? ஏன்னா June low July high last பத்தொம்போது வருஷம் ஹிஸ்ட்ரி நான் வந்து ஜூன் செகண்ட் அன்றைக்கி சொல்லிட்டேன். இந்த ஜூன் மந்த் வந்த low twenty four thousand four hundred seventy five, இப்போ வந்து twenty five thousand two hundred fifty இருக்குது. இந்த ஜூன் மந்தில் இன்னமும் வந்து நமக்கு வந்து த்ரீ செஷன் இருக்குது. கம்மிங் டியூஸ்டே வந்து ஜூலை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஜூலை ஃபஸ்ட்டு அன்றைக்கி Nifty எங்கே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத தான் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். டுவெண்ட்டீத் இயராக வந்து இந்த வருஷமும் வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம். நாளைக்கு மந்த்லி எக்ஸ்பிரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மந்த்லி எக்ஸ்பிரி SEBI இந்த வீக்லி எக்ஸ்பிரி எல்லாமே முடிச்சு கொண்டு வந்து இப்போ வந்து ஃபைவ் மந்த் ஆகுது. லாஸ்ட்டு ஜனவரிலேருந்து இப்போ மே மந்த் வரையும் ஃபைவ் மந்த்லி எக்ஸ்பிரி நடந்திருக்குது. இந்த ஃபைவ் மந்த்லி எக்ஸ்பிரிலையுமே வந்து Nifty வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வ வரவே கிடையாது. ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. ஓகேங்களா? நாளைக்கு வந்து Nifty, bank Nifty, mid cap Nifty, fin Nifty, Nifty next fifty, so இது எல்லாமே வந்து எக்ஸ்பிரி இருக்குது. அப்படிங்கும்போது மோஸ்ட்லி வந்து ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆப்ஷன் ரைட்டர்ஸுடைய நாளா இல்லை ஆப்ஷன் பையருங்களுடைய நாளா அப்படிங்கிறது பார்க்கலாம். நியர்பை ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில், அதாவது நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஆப்ஷன் பையர்ஸ் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறதை அக்ரெசிவாக பண்ணாதீங்க. எந்த ஒரு ட்ரேட் எடுத்தாலும் ரேஞ்ச் பவுண்ட் Market டில் எடுத்திங்கன்னா லாஸில் தான் போய் முடியும். எப்போ வந்து நல்ல ஸ்விங் வருது, நல்ல ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வருதோ அப்போ தான் வந்து ஆப்ஷன் பையருங்களுக்கு வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான நாளாக இருக்கும். ஓகேங்களா? ரேஞ்ச் பவுண்டை பொறுத்தவரையும் ஆப்ஷன் செல்லர்ஸ் தான் அப்பர் ஹேண்டில் இருப்பாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்காங்க. நாளைக்கு என்னங்கிறத லைவ் Market டில் பார்த்துக்கலாம். என்னுடைய டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Some important up update, open interest இதெல்லாமே வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னுடைய அஃபீஷியல் டெலிகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது ஃப்ளையிங் கால்ஸ் Arjun, ஓகேங்களா? அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய ஃபோட்டோவை யூஸ் பண்ணி ஏகப்பட்ட ஐடி இருக்குது, அதை எதையுமே வந்து ஃபாலோ பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest புட்டில் தான் வந்து ஓவராலாக வந்து ஹை OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand two hundred புட்டில் highest OpenInterest இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க் Nifty யில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. But fifty six thousand five hundred call and புட்டில் ஈக்குவலாக இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது கால் அண்ட் புட்டில் வந்து ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. ஃபின் Nifty பொறுத்தவரையும் கால் சைடு ஸ்லைட்லி வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. Twenty six thousand eight hundred, nine hundred and twenty seven thousand call வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து காலில் தான் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. மிட் கேப் Nifty பொறுத்தவரையும் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது thirteen thousand two hundred call and புட்டில் ஈக்குவலாக OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து கா பார்க்கும்போது கால் அண்ட் புட்டில் ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ ஈக்குவலாக இருக்குது கால் அண்ட் புட்டில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாவே Market அந்த இண்டெக்ஸில் ஹைலி வொலாட்டைல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு. Nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஒன்று சொல்லிக்கிற மாதிரி உண்டான வால்யூம் கிடையாது. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty six thousand seven hundred. ஒரு வேளை ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சுன்னா fifty six thousand eight hundred fifty. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty six thousand five hundred, அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா fifty six thousand four hundred. So ஒரு ரேஞ்சில் தான் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது பேங்க் Nifty. பார்க்கலாம் என்ன இண்டிகேட் பண்ண போகுதுன்னு நாளைக்கு அப்படின்ட்டு. Nifty பொறுத்தவரையும் ஒரு ஸ்ட்ராங் ரேஞ்ச் பவுண்ட் Market தான். எனிவே இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand three hundred twenty which was yesterday high. Twenty five thousand two hundred sorry three hundred டுவெண்ட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு ரேலி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது twenty five thousand four hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand two hundred then twenty five thousand one hundred sixty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.